அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஏழாம் வகுப்பு அறிவியலில் பலபடி வேதியியல் பாடத்தில் இந்த ரெசின் குறியீடுகள் நெகிழி பொருட்களில் போட்டிருப்பாங்களா, அதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த டவ் ஷாம்பு பாக்கெட்டில் என்ன குறியீடு இருக்குன்னு பார்த்தா ஏழு போட்டிருக்கு. ஏழுனா என்னது? அதர்ஸ் என்ற கெமிக்கலால் ஆனது. இது வந்து பாதுகாப்பற்றதுன்னு அதில் கொடுத்துருக்காங்க, தப்பு போட்டிருக்காங்க புக்கில். அடுத்து ஸ்நாக்ஸ் டப்பா. ஸ்நாக்ஸ் டப்பாவில் பார்த்தீங்கன்னா அஞ்சு, அதாவது பாலி ப்ரப்ளின் என்ற கெமிக்கலால் ஆனது. நான் பயன்படுத்துகிற வாட்டர் பாட்டில் இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று போட்டிருக்கு. ஒன்றுனா என்ன அர்த்தம்? பிஇடி, அதாவது பாலி எத்திலின் டெரிப்தலேட், சரியா? அதனால் அந்த கெமிக்கலால் ஆனது. அடுத்து இப்பி நூடுல்ஸ் பாக்கெட்டில் பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்குன்னா ஏழு போட்டிருக்கு. அதர்ஸ் அந்த கெமிக்கலால் ரெசின் குறியீடு ஏழு போட்டிருக்கிறாங்க, அந்த கெமிக்கலால் ஆனது. டிப் பென்சிலில் பார்த்தீங்கன்னா அஞ்சு போட்டிருக்கு, பாலி ப்ரப்பலின் என்ற கெமிக்கலால் ஆனது.
அஞ்சு.
அடுத்து வந்து ஃபெவிகால், அதில் பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்கு? நாலு, நாலு என்ற கெமிக்கலால் ஆனது. நம்ம நமக்கு பயன் பிவிசி பயன்படுத்துகிறோம்ல, அதெல்லாம் என்ன போட்டிருக்கோன்னா மூணு போட்டிருக்கோம். இந்த தண்ணி பைப்பு, எலக்ட்ரிக்கல் பைப்பெல்லாம். அடுத்து டிப் பென்சில் மூடியில் பார்த்தோன்னா என்ன போட்டிருக்குமா?
ஃபைவ் டூ
அஞ்சும் போட்டிருக்கு, ரெண்டும் போட்டிருக்கு.
ரெண்டு.
ஹெச்டிபியும் அஞ்சு வந்து பிபி, ரெண்டுக்கு என்ன போட்டிருக்கு? சரி போட்டிருக்கு. அடுத்து இந்த பிரியாணிலாம் பா பாக்ஸ் பண்ணுவாங்க பாருங்க, அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு பாலி ப்ரப்ளின் அதனால் ஆனது. அடுத்து ஆறு, இந்த ஏழு அதெல்லாம் வந்து கொஞ்சம் உடலுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ரெசின் குறியீடுகள். இது வந்து என்னதுன்னா சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கின ஒரு கேரி பேக். இதில் வந்து பார்த்தீங்கன்னா I am not a plastic bag, I am hundred percent compostable. அப்படின்னா என்ன மாற்றலாம்? உரமாக மாற்றலாம். இயற்கையான பொருட்களாக தாவர பொருட்கள்லேருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு வகையான நெகிழி பொருள், மண்ணில் மக்கும் தன்மையுடையது. சரியா? ஸ்ப்ரைட் பாட்டிலில் என்ன குறியீடு போட்டிருக்குன்னு பார்ப்போமா? நம்பர் ஒன்று, பாலிஎத்திலின் டெரிப்தலேட். இதுதான் நம்ம அன்றாட வாழ்வில் பயன்படுத்தக்கூடிய நெகிழி பொருட்களில் உள்ள ரெசின் குறியீடுகள்.